சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் தற்பொழுது வக்ரகதி அடைய போகின்றார். அதாவது ஜூன் 30ஆம் தேதி வக்ர பெயர்ச்சி ஆக போகின்றார். ஸோ அதில் 12 ராசிகளுக்கும் அவர் எந்த மாதிரியான ஒரு மாறுதலான பலன்களை தரப்போகிறார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகளோட நம்ம இந்த 4 கிரகங்களுடைய கோச்சார பலன்களை ரொம்ப அதிகமாகவே பார்த்து அதற்கேற்ற மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து நம்ம எடுப்போம். சனி, குரு, ராகு, கேதுக்கள். சரிங்களா? இப்போது இதில் இந்த வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ராகு, கேது, சூரிய சந்திரர்களுக்கு கிடையாது. வக்ரம் அப்படின்றது பார்த்திங்கன்னா குஜாதி ஐவர்களுக்கு தான் இந்த வக்ரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. குஜாதி ஐவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சனி, சுக்கிரன், புதன். ஸோ இந்த 5 கிரகங்களுக்கு தான் வக்ரம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. ஜூன் மாதம் 30ஆம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைகின்றார். சனி பகவான் தற்பொழுது பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கின்றார். ஸோ கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ள சனி பகவான் வக்ரகதி அடைந்து 4.5 மாதங்கள் பின்னோக்கி சஞ்சாரம் செய்து தன்னுடைய பலன்களை அளிக்கப் போகின்றார். பின்னோக்கி அப்படின்னு உடனே சனி பகவான் மூவாயிட மாட்டார். அதாவது முன்னுக்கு பின் முரணான ஒரு நிலை. சாதாரணமாக வக்ரம் அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளைந்தது அப்படின்றது தான் நம்ம வக்ரம் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதாவது சனி பகவான் ஒரு இயற்கை பாவர் இல்லைங்களா? ஸோ அந்த இயற்கை பாவரான சனி பகவான் தன் நிலையிலிருந்து மாறி ஒரு வேகம் எடுக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் ரொம்ப தாமதமான கிரகம் இல்லைங்களா? ஸோ அவர் தன்னுடைய நிலையை மாற்றி வக்ரகதி அடைந்து பலன்களை கொடுக்க போகின்றார். இது நார்மலாக சனி பகவான் கொடுக்கின்ற பலன்களை விட வித்தியாசப்படும். குரு, செவ்வாய், சனி இந்த 3 கிரகங்களுக்கும் 5ஆம் இடத்தில் சூரியன் வரும்பொழுது வக்ரகதி அப்படின்ற நிலை ஏற்படுகிறது. இந்த 3 கிரகங்களுக்கும் 7ஆம் இடத்துல சூரியன் வரும்போது ரொம்ப அதிவக்ரமாக மாறி அதற்கு பின்னாடி 9ஆம் இடத்திற்கு வரும்பொழுது வக்ர நிலை அப்படின்றது நிவர்த்தி பெறும். அதாவது ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர அடைந்து அக்டோபர் 5ஆம் தேதி அப்படியே பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்திற்கு வந்து அதற்கு பின்னாடி நவம்பர் 15ஆம் தேதி வக்ர நிலையிலிருந்து மாறி நேரடியாக சஞ்சாரம் செய்ய போகின்றார். இந்த நிகழ்வு ஜூன் 30லிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரை நடக்கும். ஸோ சனி பகவான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இடம் மாறக்கூடிய கிரகம் கிடையாது. ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் அப்படின்னு தான் இவருடைய கால அளவு. சனி பகவானுக்கு தான் ஒருவருடைய விதியை மாற்றக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ சிம்ம ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர சனி அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவானுடைய வக்ரம் அப்படின்றது வந்து இருக்கின்றது. அதே மாதிரி இந்த 7ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ராசியை சனி பகவான் பார்ப்பார். அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்வையிடுகின்றார். சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வக்ரம் அப்படின்றது கொஞ்சம் வேலையில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ரொம்ப எஃபோர்ட் போடுற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி வீடு கட்டணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக கேஸ் போட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமாக விஷயம் வந்து முடிவுக்கு வரணும் அப்படின்னா ஸோ இந்த 4.5 மாதங்களில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து முடிவுக்கு வர மாதிரியாக இருக்கும். வேலை சார்ந்து ரொம்ப எஃபர்ட் போடுறது, வேலை சார்ந்த பயணங்கள் அப்படின்றது வந்து இருக்கும். வந்து இந்த அலைச்சல் அப்படின்றது பிடிக்காது. பட் இருந்தாலும் கூட ஸோ இப்போ நீங்கள் இந்த செய்கிற ஒரு விஷயங்கள் அப்படின்றது பின்னாடி உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு இல்லை ஒரு நல்ல உங்களுக்கு நன்மையில் முடியதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது வந்து இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாகிறார் இல்லைங்களா? ஸோ இந்த இடம் வந்து பார்ட்னர்ஷிப் பற்றி சொல்லக்கூடிய இடம். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு வியாபாரம் தொழில் செய்கிறீங்க, உங்களோட நண்பர்களோட சேர்ந்து செய்கிறீங்க அப்படின்னா ஒரு சில சிக்கல்கள், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சில கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் இந்த மாதிரியாக இருக்கும். இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. அதே மாதிரி புதுசாக நீங்கள் ஏதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் அதை வந்து தள்ளி போடுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே அதே மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய சுயஜாதகத்தில் அமைந்துள்ள கிரகங்களுடைய அமர்விற்கேற்ப தான் இதெல்லாமே நடைபெறும். உங்கள் சுயஜாதகத்தில் ஒரு கிரகத்தினுடைய தசாபுக்தி நடக்கும். அது இல்லாமல் அந்தரம், பிராணம், சூட்சுமம் இப்படிப்பட்ட விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் குரு, ராகு, கேதுவுடைய சஞ்சாரம். ஸோ இது எல்லாத்தையுமே பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான பலன்கள் அப்படின்றது வந்து நடக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20% பலன்கள் கூட ஒரு சிலருக்கு நடக்கலாம், ஒரு சிலருக்கு இது எல்லாமே கரெக்டாக இருக்கும், ஒரு சிலருக்கு ஸோ இந்த விஷயங்கள் எதுவுமே நடைபெறாமல் கூட போகலாம். ஸோ அதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுடைய ஓன் ஹாரோஸ்கோப்பை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதும் இருக்குது.